அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் 2026ஆம் ஆண்டு புதிய வருடத்தில் ஒரு புதிய கொள்கையோட இயங்கலாம். நாமளும் குறிப்பாக இந்த நெட் எக்ஸாமில் எளிமையாக தேர்ச்சி பெறலாம். அதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த காணொளி. டிசம்பர் 2025ஆம் ஆண்டு நம்ம நெட் தேர்வு சமீபத்தில் எழுதியிருந்தோம். கேட்கப்பட்ட வினாக்களினுடைய தன்மையை பல நண்பர்களோடு உரையாடும் பொழுது அதனுடைய கடினத்தன்மையை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதனால் அதனுடைய மையத்தை கொஞ்சம் நுணுகி பார்த்து இந்த காணொலியை நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த காணொலியில் இடம்பெற்ற நூல்களை கட்டாயம் நம்ம படித்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இந்த தேர்வில் வெற்றி பெறலாம். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ஒரு காணொலியை மட்டும் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் இந்த காணொலியில் UGC NET தேர்வுக்கு எந்தெந்த புத்தகங்களை படிக்கலாம், இது தொடர்பாக நான் ஏற்கனவே ஒரு பதிவை போட்டிருந்தேன். ஆனால் இருந்தாலும் இது ஒவ்வொரு அலகு வாரியாக, அதாவது ஒவ்வொரு யூனிட் வாரியாக என்னென்ன புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம், நெட் தேர்வில் எந்த புத்தகத்தை அடிப்படையாக வச்சு வினாக்களை எடுக்கிறாங்க அப்படின்ற அந்த பொருண்மையில் நான் இந்த காணொலியை மேக் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த ஒரு காணொளி போதும் உங்களுடைய வாழ்க்கை பாதை அல்லது வாழ்க்கை பயணத்தை மாற்ற. அதனால் காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேர்வுக்கு படிக்க வேண்டிய புத்தகங்கள் இதில் பாருங்க. முதல்ல நம்ம தமிழ் இலக்கிய வரலாறு தொடர்பாக எந்தெந்த நூலெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்றது தான் முதல் பாயிண்ட்டு. முதல் பாயிண்ட்டில் முதல் நூலாக பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு மு. அருணாச்சலம் எழுதியிருக்கிறாரு. இவர் 9ஆம் நூற்றாண்டுலேருந்து 16ஆம் நூற்றாண்டு வரை நூற்றாண்டு வாரியாக எழுதியிருக்கிறாரு. அப்போ இந்த புத்தகத்தை கட்டாயம் நம்ம படிக்க வேண்டும். இதுதான் முதல் புத்தகம், தமிழ் இலக்கிய வரலாறு மு. அருணாச்சலம். இவருடைய புத்தகத்தை கட்டாயம் படிச்சிருக்கணும். அதற்கு அடுத்ததாக தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் தேவிரா எழுதியிருக்காரு. இந்த நூலும் நம்ம முழுமையாக படிக்கணும். மூன்றாவதாக தமிழ் இலக்கிய வரலாறு க. கோ. வேங்கடராமன் இவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தையும் படிக்கணும்.
வகைமை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு பாக்கியமேரி அவர்கள் எழுதியிருக்காங்க. அடுத்த புத்தகம் தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்ற பொருண்மையில் தமிழண்ணல் எழுதியிருக்காரு. புதிய நோக்கில், அதை கொஞ்சம் நம்ம கவனிக்கணும். முன்னாடி நம்ம பாக்கியமேரி அம்மாவை பார்க்குற போது வகைமை நோக்கில்னு பார்த்தோம். தமிழண்ணல் வந்து புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு எழுதியிருக்காரு. இந்த நூலையும் கவனத்தில் கொள்ளணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு மு. வரதராசனார் எழுதியிருக்காரு. இது வந்து சாகித்ய அகாதமியினுடைய வெளியீடாக வெளிவந்திருக்கு. இந்த நூலையும் பார்த்துக்கொள்ளணும். அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிற்பி பாலசுப்ரமணியம், அதே மாதிரி நீல பத்மநாபன், இவங்க ரெண்டு பேரும் பதிப்பாசிரியராக இருந்து வெளியிட்ட ஒரு நூல் தான் தமிழ் இலக்கிய வரலாறு. இது 3 தொகுதிகளை கொண்டது. ஒவ்வொரு தொகுதியுமே கொஞ்சம் நிறையா கட்டுரைகளை தன்னகத்தை கொண்ட நூல். ஒவ்வொரு நபரும் தேர்ச்சி பெற்ற நபர்கள் வந்து ஒரு பொருண்மையில் அந்த கட்டுரை எழுதியிருப்பாங்க. அந்த பொருண்மையில் இடம்பெற்ற கட்டுரைகளுடைய ஒரு தொகுப்பாக இந்த நூல் வந்து இருக்குது. அப்போ சிற்பி பாலசுப்ரமணியம், நீல பத்மநாபன் இவங்களுடைய பதிப்பாசிரியர்களாக இருந்து வெளியிட்ட ஒரு 3 தொகுதி நூல் தான் அந்த புதிய தமிழ் இலக்கிய வரலாறு, ரொம்ப முக்கியமானது. தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம், இதுவும் 2 தொகுதியாக பேராசிரியர் மதுசா விமலானந்தம் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இதையும் நம்ம பார்க்கணும். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வரலாற்று வரிசையில் இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லி காசு பிள்ளை அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த நூலும் முக்கியமான நூல் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு முனைவர் மு. அருணாச்சலம், முனைவர் ராஜா வரதராஜா இவங்க வந்து 2 பேரும் சேர்ந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு நூல் தான். அதுக்கடுத்து வந்து அழகு வாரியாக நம்ம பார்க்க போகிறோம். அழகு 1 வந்து பழந்தமிழ் இலக்கியங்கள். இந்த அழகுல எந்தெந்த நூலை படிக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்போ முதலாவதாக வாசுப மாணிக்கனாரினுடைய தமிழ் காதல் கட்டாயம் படிக்கணும். பழந்தமிழ் இலக்கியத்தில் இயற்கை மூவா எழுதியிருக்காரு மு. வரதராசனாருடைய பழந்தமிழ் இலக்கியத்தில் இயற்கை. அடுத்த புத்தகம் டாக்டர் மா. ராசமாணிக்கனார் எழுதின பத்துப்பாட்டு ஆராய்ச்சி, ரொம்ப முக்கியமான பணுவல். தமிழனுடைய சங்க இலக்கிய ஒப்பீடு, இந்த நூல் நம்ம படிச்சிருக்கணும். இது எல்லாமே முதல் அழகுக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம்.
சங்க இலக்கியத்தில் குடும்பம், இது வந்து பார்த்திங்கன்னா பே மாதையன் எழுதின புத்தகம். இது வந்து தேடி பார்த்தேன், அட்டைப்படம் கிடைக்கல. கிடைச்சா கண்டிப்பாக பார்த்துக்காங்க. பே மாதையன் எழுதின சங்க இலக்கியத்தில் குடும்பம் அப்படின்ற நூலையும் நம்ம பார்க்கணும். இது வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸினுடைய வெளியீடாக வெளிவந்திருக்கு. சங்ககால சமுதாயம் கா சுப்பிரமணியன், அங்கே தவறுதலாக இருக்குது தட்டச்சில். இவர் வெளியிட்ட சங்ககால சமுதாயமும் இந்த புத்தகமும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு பணுவல் தான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சங்ககால வாழ்வியல் நா சுப்பிரமணியன் எழுதினது. இந்த பணுவலையும் பார்க்கணும். அடுத்து எட்டு தொகையும் பத்து பாட்டும் அப்படின்ற பெயரில் சாமி சிதம்பரனார் எழுதியிருக்காரு. நம்ம பார்க்கணும். இது ஒரு புத்தகம் போதும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இந்த நூல்களிலிருந்து கேள்விகளை அவங்க எடுக்கிறாங்க, வினாக்களை தேர்வு செய்கிறாங்க அப்படின்ற அந்த பொருண்மையில தான் இந்த காணொலி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் எல்லா நூல்களையும் வைத்து கொண்டு அதில் கொஞ்சம் கூடுதலான தகவல்களை திரட்டி படிக்கக்கூடிய சூழல் நம்ம ஏற்படுத்திக்கணும். அப்போ எட்டு தொகையும் பத்து பாட்டும் சாமி சிதம்பரனார், பத்து பாட்டும் பண்டைய தமிழரும், இதுவும் வந்து சாமி சிதம்பரனார் எழுதியிருக்காரு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து அலகு 1க்கான பாட நூல்கள். இப்போ அலகு 2 காப்பியங்கள். காவிய காலம் பேராசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளையினுடைய காவிய காலம். இந்த நூல் ரொம்ப ரொம்ப அவசியமான நூல். ஐம்பெருங்காப்பியங்கள் உரைநடையில், இது வந்து ராஜசேகரன் வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த புத்தகத்தையும் பார்க்கணும். குடிமக்கள் காப்பியம் தேப்போமி சுந்தரனார், அதாவது தேப்போ மீனாட்சி சுந்தரனார், இவருடைய புத்தகம் தான் குடிமக்கள் காப்பியம். இது 2 முறை பதிவே இருக்கு. அடுத்து இரட்டை காப்பியங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா வாசுப மாணிக்கனார் வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த நூலையும் பார்க்கணும். தமிழில் காப்பியங்கள் சவுந்தரராஜன், இவருடைய இந்த புத்தகத்துக்கான அட்டைப்படத்தை நான் தேடிட்டு இருந்தேன். ரொம்ப ஒரு முயற்சி, பெருமுயற்சியில் தேடினேன், ஆனால் கிடைக்கல. அதே மாதிரி தேம்பாவணி திறன், இது வந்து காக்கோ வெங்கட்ராமன் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி ஆசா ஞான சம்பந்தன் எழுதின பெரிய புராணம் ஓர் ஆய்வு, துரை சீனிச்சாமியினுடைய தமிழில் காப்பிய கொள்கை, ஆ பாண்டுரங்கன் எழுதின காப்பிய இயல். இது வந்து அலகு 3 பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், தனிப்பாடல். இந்த மூணும் தான் அலகு 3ல் இடம்பெற்ற பொருண்மைகள். தமிழர் சமய வரலாறு ஆ வேலுப்பிள்ளை, அவ்வை துரைசாமி பிள்ளையினுடைய சைவ இலக்கிய வரலாறு, நாவி ஜெயராமனுடைய சிற்றிலக்கிய செல்வங்கள், மு. பொன்னுசாமியினுடைய தமிழ் சிற்றிலக்கிய வரலாறு, ஆ. மாணிக்கம் அவர்களுடைய தனிப்பாடல் திரட்டு, அலகு 4ல் இக்கால இலக்கியம், க. கைலாசபதியினுடைய நவீன இலக்கியத்தின் அடிப்படைகள், சிவபாத சுந்தரம் அவர்களுடைய தமிழில் சிறுகதை நூற்றாண்டு வரலாறும் வளர்ச்சியும், க. சிவத்தம்பியோட தமிழில் சிறுகதையினுடைய தோற்றமும் வளர்ச்சியும், நா. வள்ளிக்கண்ணனுடைய புதுக்கவிதையினுடைய தோற்றமும் வளர்ச்சியும், பெ. கோ. சுந்தரராஜன், சோ. சிவபாத சுந்தரம் இவர்களுடைய தமிழ் நாவல் நூற்றாண்டு வரலாறும் வளர்ச்சியும், முனைவர் ஞானம் தமிழ் நாடகக்கலையின் தோற்றமும் வளர்ச்சியும், கே. தியாகராஜனுடைய மொழிபெயர்ப்பியல் பயணங்கள் பரிணாமங்கள். அலகு 5 இலக்கணம் அப்படின்ற பொருண்மையில் இடம்பெற்றுள்ள நூல்களை பார்க்கலாம். திருஞான சம்பந்தருடைய உரையில வந்த நன்னூல் எழுத்து சொல்லதிகாரம், இதுவும் திருஞான சம்பந்தர் உரை எழுதியிருக்காரு. தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். யாப்பெருங்கல காரிகை அல்லது யாப்பெருங்கலம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தருடைய உரை தான். நம்பியக பொருள் திருஞான சம்பந்தர் உரை. இறையனார் களவியல், இதுவும் வந்து திருஞான சம்பந்தர் உரை இருக்கு. தண்டி அலங்காரம், அதுவுமே திருஞான சம்பந்தர் உரை தான். கா. வெள்ளைவாரணனார் எழுதின நன்னூல் தொல்காப்பியம் ஒப்பீடு, தொல்காப்பியம் நன்னூல் ஒப்பீடு, அங்கே அந்த அட்டைப்படம் வந்து தவறாக இருக்கு. நன்னூல் தொல்காப்பியம் ஒப்பீடு வந்து கா. வெள்ளைவாரணனார் எழுதியிருக்காரு. யா. மணிகண்டன் எழுதின யாப்பிலக்கண வரலாறும் வளர்ச்சியும், திருஞான சம்பந்தர் உரையில வந்து புறப்பொருள் வெண்பா மாலை, வாசுப மாணிக்கம் எழுதின தொல்காப்பிய கடல், ஈரா இளங்குமரன் எழுதிய இலக்கண வரலாறு, சோம இளவரசு எழுதிய இலக்கண வரலாறு. இது வந்து பார்த்திங்கன்னா அலகு 6 அகராதி மொழி வரலாறு உரையாசிரியர்கள் தொடர்பான இந்த தன்மையில் இடம்பெற்றுள்ள நூல்களினுடைய பட்டியல். தாவே வீராசாமி எழுதின அகராதி கலை, சுந்தர சண்முகனார் எழுதின தமிழ் அகராதி கலை, சு. சக்திவேலுடைய தமிழ்மொழி வரலாறு, மூவாவினுடைய மொழிநூல், முத்து சண்முகத்தினுடைய இக்கால மொழியியல், கு. பரமசிவம் எழுதிய இக்கால மொழியியல் வரலாறு, கால்டுவெல்லினுடைய திராவிட மொழிகளினுடைய ஒப்பிலக்கணம், ச. அகத்தியலிங்கம் எழுதிய திராவிட மொழிகள், மூவை அரவிந்தன் எழுதிய உரையாசிரியர்கள், அலகு 7 இலக்கிய திறனாய்வு, ஆசா ஞான சம்பந்தன் இலக்கிய கலை, தாயே ஞானமூர்த்தி இலக்கிய திறனாய்வியல், தொமுசி ரகுநாதன் இலக்கிய விமர்சனம், மு. வரதராசனார் இலக்கிய திறன், மு. வரதராசனார் இலக்கிய மரபு, அரங்க சுப்பையா எழுதிய இலக்கிய திறனாய்வு இசங்கள் கொள்கைகள், நா. பிச்சமுத்து எழுதின இலக்கிய இயக்கம், க. பஞ்சாங்கம் அவர்களுடைய தமிழ் இலக்கியமும் திறனாய்வு கோட்பாடும், க. பஞ்சாங்கம் எழுதிய தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாறு, தீசு நடராஜன் எழுதிய திறனாய்வு கலை. இது எல்லாமே அலகு 7க்கு பார்க்கப்பட வேண்டிய நூல்கள். அலகு 8 அல்லது 8 மற்றும் 9வது அலகுக்கான தமிழக வரலாறு, தமிழக பண்பாடு பொருண்மையில் இடம்பெற்றுள்ள நூல்களினுடைய பட்டியலை பார்க்கலாம். பாக்கியமேரி அவர்களுடைய காலந்தோறும் தமிழர் கலைகள், பாக்கியமேரி எழுதின தமிழர் பண்பாடும் பயன்பாடும், தீவை சதாசிவ பண்டாரத்தார் எழுதிய பிற்கால சோழர் சரித்திரம், கே. கே. பிள்ளை எழுதிய தமிழக வரலாறும் பண்பாடும் மக்களும் பண்பாடும், மா. ராசமாணிக்கனார் எழுதிய பல்லவர் வரலாறு, ஆர். தட்சிணாமூர்த்தி எழுதிய தமிழர் நாகரிகமும் பண்பாடும், மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய தமிழர் வளர்த்த அழகு கலைகள், சு. சக்திவேலுடைய நாட்டுப்புற இயல் ஆய்வு, ஜே. தர்மராஜ் எழுதிய கல்வெட்டியல், சே. வைத்தியலிங்கம் எழுதின தமிழர் பண்பாட்டு வரலாறு, தே. லூர்தினுடைய நாட்டார் வழக்காற்றியல் சில அடிப்படைகள், அலகு 10 தமிழும் பிற துறைகளும், மாப்பா குருசாமியினுடைய இதழியல் கலை, கி. ராசாவினுடைய மக்கள் தகவல் தொடர்பியல் அறிமுகம், மாசு சம்பந்தம் அவர்களுடைய தமிழ் பத்திரிகைகள், இளசுந்தரம் அவர்களுடைய கணினி தமிழ், மா. ஹாண்டோ பீட்டருடைய கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளுங்கள், துரை மணிகண்டனுடைய தமிழ் கணினி இணைய பயன்பாடுகள், ஈரா கோதண்டபாணியினுடைய இதழியல், இந்த நூல்கள் எல்லாம் படித்தோம்னா கட்டாயம் நம்ம தேர்வில் வெற்றி பெறலாம். அந்த ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த ஒரு காணொளி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.